இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில இருந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் இப்போது பின்வாங்குகிறார்களா என்ற ஒரு கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. இப்ப வருகின்ற செய்தியிலும் அதனைத்தான் உணர்த்தி நிற்கிறது. இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் ஈரான் அணு ஆயுதங்களை கண்டுபிடிப்பதில் இருந்து அவர்களை 2-3 வருடங்கள் பின்தங்க வைத்திருக்கும் என்று சொல்லியிருக்கார். முதல்ல இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னார்? இன்னும் 15 நாளைக்கு இடையிலேயே ஈரான் அணு ஆயுதங்களை கண்டுபிடித்து விடுவார்கள் என்று இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருந்தார். பட் இப்போது இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் 2-3 வருடங்களுக்கு இஸ்ரேல் அணு ஆயுதங்களை கண்டுபிடிப்பதில் இருந்து அவர்களை பின்வாங்க வைத்திருக்கோம் என்று சொல்லியிருக்கார். ஆகவே இதுல இருந்து இப்போது இஸ்ரேல் பேக் பண்ண ஆரம்பித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில அமெரிக்கா தலையிட வேண்டிய தேவையானது இல்லாமல் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கார். அதாவது இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான போரில் களமிறங்க மாட்டார்கள் என்பதைத்தான் இப்போது ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியப்படுத்துகிறார் போல இருக்கு. முதல்ல இஸ்ரேல் இப்போது பின்வாங்கி இருக்கிறார்கள். அதே மாதிரியே அமெரிக்காவும் இப்போது பின்வாங்குற மாதிரியான செய்திகள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. சரி, இப்படி அமெரிக்காவும் இஸ்ரேலும் பின்வாங்குறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம் என்றால், ஈரான் தரப்பிலிருந்து தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்துறபடியால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் அதிகளவான மிசைல்களை நாங்கள் வச்சிருக்கோம், இன்னும் அதிகளவான சர்ப்ரைஸை இந்த உலகத்துக்கு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம் என்றும் ஈரான் தரப்பிலிருந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரான் மேற்கொள்கின்ற தாக்குதல்கள் குறையிற மாதிரி தெரியல, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ஈரான் லான்ச் பண்ணுகின்ற மிசைல்களை இஸ்ரேலால் தடுக்க முடியல. ஆகவே இஸ்ரேலால தங்களை தற்பாதுகாத்துக் கொள்ள முடியல. அதே நேரத்தில் ஈரான் தரப்பிலிருந்து தாங்கள் மேற்கொள்கின்ற தாக்குதலையும் குறைக்கிற மாதிரி தெரியல. இதனால இஸ்ரேலுக்கு நிறைய இழப்புகள் ஏற்படுறதாலையும் இஸ்ரேல் பின்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்தில் அமெரிக்கா பின்வாங்குறதுக்கான காரணம் என்னவென்று பார்த்தோம் என்றால், இப்போது ரஷ்யா தரப்புல இருந்து ரஷ்யாவும் ஈரானும் ஒரே எதிரிக்கு எதிராகத்தான் போராடி கொண்டிருக்கோம் என்று சொல்லியிருக்கார். இப்படி இவர் சொன்னதுல இருந்து ரஷ்யாவும் ஈரானும் அமெரிக்காவுக்கு எதிராகத்தான் போர் செய்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. இப்படி இருக்கல அமெரிக்கா இந்த போருக்கு வந்தால் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்குவாங்க என்பதையும் இதிலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதே நேரத்தில் ரஷ்யாவோட மிலிட்டரி பேக்கேஜ் ஆனது இப்போது ஈரானுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கின்ற செய்திகளை எங்களுடைய வீடியோவிலே நாங்கள் பார்த்திருந்தோம். இப்படி இருக்கிற சீனா தரப்பிலிருந்தும் ஈரானுக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து கொடுக்கிறார்கள். இதே நேரத்தில் சீனாவினுடைய முக்கியமான ஒபீசல் இப்போது அமெரிக்கா மட்டும் இந்த போரில் ஈரானுக்கு எதிராக களமிறங்கினார்கள் என்றால் ஈரானுக்கு ஆதரவாக இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய நாடுகள் களமிறங்குவோம் என்று சொல்லியிருந்தார். அதாவது ஈரானுக்கு ஆதரவாக சீனா களமிறங்குவோம் என்பதைத்தான் இவர் சொல்லியிருக்கிறார். சீனா மட்டுமில்லை, ரஷ்யாவும் களமிறங்குவார்கள். ஆகவே ஈரானுக்கு உற்ற துணையாக இப்போது ரஷ்யாவும் சீனாவும் இருக்கிறபடியால் இந்த போருக்கு அமெரிக்கா களமிறங்கினால் இந்த இரண்டு நாடுகளுமே ஈரானுக்கு ஆதரவாக வரும்போது அது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும். இஸ்ரேல் நாங்கள் கணக்கில் எடுக்காட்டியும் அமெரிக்காவுக்கு இது மிகப்பெரிய ஒரு இழப்புகளை ஏற்படுத்தும். இதனாலே அமெரிக்கா பின்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. அதே நேரத்தில் இஸ்ரேல் தரப்புல இருந்து அமெரிக்கா உறுதுணையாக தங்களுக்காண்டி வருவார்கள் என்று நினைச்சார்கள். பட் அமெரிக்கா ரஷ்யா சீனா இந்த போருக்கு வந்து விடுவார்கள் என்ற பயத்தால் பின்வாங்குறபடியால் அமெரிக்கா கூட வராதபடியால் இப்போது இஸ்ரேலும் பின்வாங்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே இவர்கள் பின்வாங்குகிறார்களா அல்லது பின்வாங்குற மாதிரி போட்டு ஈரானுக்கு எதிரான மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொள்ள போறாங்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இஸ்ரேலோட செக்யூரிட்டி பர்சனுடைய ஒபீசியல் இப்போது ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு இருக்கின்ற மிலிட்டரி டார்கெட்டை குறிவைச்சு தான் தாக்குதலை நடத்துகிறார்கள், அங்கே இருக்கின்ற சிவிலியன்ஸை குறிவைத்து தாக்குதலை நடத்தலை என்று சொல்லியிருக்கார். இப்படி இஸ்ரேல் தரப்பிலிருந்து இஸ்ரேலோட செக்யூரிட்டி பர்சனுடைய ஒரு ஆபீசர் இப்படியான கருத்தை சொல்வாரா என்று யாருமே எதிர்பார்க்கல. இவர் இந்த கருத்தை சொன்ன உடனே இவருக்கு எத்தனை வருடங்கள் சிறை தண்டனையானது கிடைக்க போதுன்னு தெரியல. பட் இப்போது இஸ்ரேல் தரப்பிலிருந்தே உண்மையானது வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே நெத்தன்யாகு அரசாங்கம் ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலில் இருக்கின்ற சிவிலியன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை குறிவைத்து தாக்குதலை நடத்துகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைச்சிருந்தார்கள். இது போர்க்குற்றம் என்று சொன்னார்கள். பட் உண்மையிலேயே இஸ்ரேலோட செக்யூரிட்டி பர்சனுடைய அதிகாரி சொல்வதை வச்சு பார்க்கும்போது இந்த சிவிலியன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு கீழே இஸ்ரேலோட ராணுவம் இருக்கிறார்கள். இஸ்ரேலோட ராணுவ பேசானது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த கட்டிடங்களை இஸ்ரேலோட ராணுவமும் இஸ்ரேலோட செக்யூரிட்டி பர்சன் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனாலையும் இதனை குறிவைத்து ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை மேற்கொள்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். ஆகவே ஈரான் தரப்பிலிருந்து குறிவைக்கின்ற டார்கெட் அனைத்துமே இஸ்ரேலோட மிலிட்டரி போஸ்ட், டிஃபென்ஸ் போஸ்ட் மற்றும் செக்யூரிட்டி போஸ்டாகத்தான் இருக்க ஒழிய அது இஸ்ரேலோட சிவிலியன்ஸ் கிடையாது. ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலோட சிவிலியன்ஸை குறிவைத்து தாக்குதலை நடத்துவதாக இருந்தால் இப்போதைக்கு நிறைய இஸ்ரேலை சேர்ந்த நபர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள். பட் இஸ்ரேல் தரப்பிலிருந்து வெறும் 24 இஸ்ரேலியர்கள் தான் இப்போ வரையுமே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியில தான் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலில் இருக்கின்ற சிவிலியன்ஸை அவர்கள் குறிவைக்கல. பட் இஸ்ரேல் தரப்புல இருந்து இஸ்ரேலில் இருக்கின்ற சிவிலியன்ஸை குறிவைத்து தான் ஈரான் தாக்குதலை நடத்துகிறார்கள் என்று சொல்கிறார்களே ஒழிய அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கு என்பதை நாங்கள் இப்போ வந்த செய்தியில இருந்து புரிந்து கொள்ள முடியும். இஸ்ரேல் தரப்பிலிருந்து தொடர்ந்து பொய்களை சொல்லி தங்களை விக்டிமாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். பட் அதனை நம்புறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பிச்ச பிறகு இஸ்ரேல் சொன்ன பொய்களை உலக நாடுகள் கண்டுகொண்டார்கள். இஸ்ரேல் சொல்லுகின்ற பொய்களால் உலக நாடுகள் முகம் சுளிக்க ஆரம்பித்திருந்தார்கள் என்று சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அதிகமான பொய்களை இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் இஸ்ரேல் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இப்போது இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் அந்தளவு பொய்களை மறுபடியும் இஸ்ரேல் சொல்வதற்கு ட்ரை பண்ணினாலும் இஸ்ரேல் பொய்களைத்தான் சொல்கிறார்கள் என்பதை உலக நாடுகள் கண்டுபிடிக்க ஆரம்பித்தபடியால் இஸ்ரேல் சொல்லுகின்ற பொய்களை உலக நாடுகள் இருக்கிற மக்கள் நம்ப போறது இல்லை. இதே நேரத்தில் இஸ்ரேல் தரப்புல இருந்து காசா பகுதிக்கு தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரியே லெபனான் சைட்டும் இப்போது பயங்கரமான ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறார்கள் என்ற செய்தியிலும் வெளியே வந்திருந்தது. ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்கிறார்கள் என்று சொல்லி இஸ்ரேல் தங்களை தாங்களே விக்டிமாக காட்டிக்கொள்ள நினைக்கிறார்கள். அப்படி விக்டிமாக காட்டிக்கொள்கின்ற இந்த இஸ்ரேல் காசா மற்றும் லெபனான் மீது தாக்குதலை மேற்கொண்டு நாங்கள் நடிக்கிறோம் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேல் இப்போதும் திருந்தின மாதிரி தெரியல. ஈரான் இப்படி பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டும் இஸ்ரேல் மறுபடியும் காசா மீதும் லெபனான் மீதும் தாக்குதலை நடத்தி நாங்கள் அடங்க மாட்டோம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஈரான் இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொள்கின்ற தாக்குதலை இன்னும் பவர்ஃபுல்லாக மாற்றணும், இன்னும் அதிகரிக்கணும். அப்படி அதிகரித்து இஸ்ரேலுக்கு உண்மையான பாடத்தை போட்டியே தீரணும். அப்படி பாடத்தை போட்டும் போதுதான் காசா பகுதி மற்றும் லெபனான் பகுதியில் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற தாக்குதலை நிறுத்துவார்கள். அப்படி இல்லாட்டி இன்னும் தொடர்ந்து தாக்குதலை செய்வார்கள் என்றே சொல்ல முடியும். இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் இப்போது ஈரானிட்ட இப்போ வரையுமே 28,000 பாலஸ்டிக் மிசைல்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கார். முதல்ல ஈரானிட்ட 20,000 பாலிஸ்டிக் மிசைல்கள் இருக்குன்னு இவர் சொல்லியிருந்தார். இப்போது 28,000 பாலிஸ்டிக் மிசைல்கள் இன்னும் ஈரானிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கார். ஆகவே அந்த 28,000 பாலிஸ்டிக் மிசைல்களை இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தினார்கள் என்றால் இந்த உலகமானது அமைதியாக இருக்கும். இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அமைதியானது கிடைக்கும் என்று சொல்ல முடியும். இஸ்ரேல் தான் இந்த ரீஜனில் மிகப்பெரிய ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். சரி, ஓகே, நெத்தன்யாகு அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு வருவோம். நெத்தன்யாகு அவர்கள் முதல்ல 20,000 மிசைல் என்று சொன்னார். இப்போது 28,000 மிசைல் என்று சொல்றார். அடுத்ததாக இவர் 35,000க்கும் அதிகமான மிசைல்களை ஈரான் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் கூட ஆச்சரியம் இல்லை. இதிலிருந்து நாங்கள் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியுது. இஸ்ரேல் தரப்புல இந்த ஈரானை குறை மதிப்பீடு செய்திருக்கிறார்கள். இஸ்ரேலோட மொசாட் உணவைப்பானது ஈரானை பற்றி முழுமையாக படிக்கல. ஈரானிட்டு எந்த அளவு மிசைல்கள் இருக்கு என்பது மொசாட் உணவமைப்புக்கு கூட தெரியாமல் இருக்கு. நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஈரானிட்ட எந்த அளவு மிசைல்கள் இருக்கு என்பது ஈரானுக்கு மட்டும்தான் தெரியும். அமெரிக்காவோ இஸ்ரேலோ இவர்களுக்கு தெரியாது என்பது ஏற்கனவே எங்களுடைய பல வீடியோக்களில் நான் திரும்ப திரும்ப சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போது இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானிட்ட இந்த அளவு மிசைல்கள் மட்டும்தான் இருக்குன்னு குறை மதிப்பீடு செய்திருக்கிறார்கள். பட் ஈரானிட்ட நிறைய மிசைல்கள் இருக்கு என்பது அவர்கள் மேற்கொள்ளுகின்ற தாக்குதலில் இருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதே நேரத்தில் ஈரானில் இருந்து நிறைய மக்கள் வெளியேற இருந்தார்கள் என்ற செய்திகளை மேற்குலக நாடுகள் புரொபகண்டா செய்தியாக வெளியிட்டிருந்தார்கள். துருக்கி வழியாக போயிருந்தார்கள் என்ற செய்தியிலும் வெளியிட்டிருந்தார்கள். இதில் ஒரு சில மக்கள் போயிருந்தார்கள் என்பதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி இருந்தோம். பட் இப்போது மறுபடியும் வெளியேறிய மக்கள் திரும்ப ஈரானோட தலைநகரமாக இருக்கின்ற தெஹ்ரானுக்கு திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறார்கள் என்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. பட் இந்த செய்திகளை மேற்குலக மீடியாக்கள் கவர் பண்ற மாதிரி தெரியல. எப்படி ஈரான்ல இருந்து ஈரானோட மக்கள் வெளியேறுகிறார்கள் என்பதை மிகப்பெரிய செய்தியாக சொன்னார்களோ, அதுவே ஈரானுக்கு மறுபடியும் அந்த மக்கள் திரும்புகிறார்கள் என்பதை ஒரு செய்தியாக கூட சொல்ற மாதிரி இல்லை. ஆகவே இதுல இருந்து மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவான புரொபகண்டா செய்திகளை பரப்புகிறார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. பட் இந்த புரொபகண்டா செய்திகளை இப்போது உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் பிரித்தறிய ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் இப்போது சோசியல் மீடியாவானது இருக்கு, டெக்னாலஜி அசுர விதத்தில் வளர்ச்சியடைந்திருக்கு. ஆகவே எது உண்மை எது புரொபகண்டா என்பதை இப்போது உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் பிரித்தறிந்து தெரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால புரொபகண்டா செய்திகளை வச்சு மக்களினுடைய மனதை மாற்றுவது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. யூஎனுக்கான இஸ்ரேலோட தூதர் இப்போது ஈரானுக்கு எதிரான கடுமையான விமர்சனத்தை முன்வைச்சிருக்கார். நாங்கள் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தல, ஈரானோட வளர்ச்சியை நாங்கள் இப்போது மட்டுப்படுத்தி இருக்கோம். ஈரான் அணு ஆயுதங்களை கண்டுபிடிப்பது நாங்கள் மட்டுப்படுத்தி இருக்கோம். அது மட்டுமில்லாமல் ஈரான் தான் இந்த உலகத்தில் இருக்கிற தீவிரவாதத்துக்கு பணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பினான்சியல் ரீதியான சப்போர்ட்டை தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்களை கொலை பண்ணுவதற்கான முயற்சியில பல முயற்சியில ஈரான் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு இருக்கின்ற ஹாஸ்பிட்டலை குறிவைத்து தாக்குதலை நடத்தி இப்போது போர்க்குற்றத்தை செய்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஈரான் தங்களுடைய மிசைல் மற்றும் பாலிஸ்டிக் மிசைல் கேப்பபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதனைத்தையும் தடுக்கணும் என்றதுக்காண்டி தான் நாங்கள் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டிருக்கோம் என்று இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானுக்கு எதிராக தாங்கள் மேற்கொண்ட அக்ரெசிவான தாக்குதலுக்கும் தொடர்ந்து மேற்கொள்கின்ற அக்ரெசிவான தாக்குதலுக்கும் அண்ட் ஈரானுக்கு இருக்கின்ற மக்கள் குடியிருப்புகளை குறிவைத்து செய்கின்ற தாக்குதலை நியாயப்படுத்துற மாதிரி கருத்துக்களை சொல்லியிருக்க. பட் யூஎன் ஜெனரல் அசம்பிளியில இஸ்ரேல் தரப்புல இருந்து பேசியது யாருமே காது கொடுத்து கேட்கல. இஸ்ரேல் காசா பகுதிக்கு என்ன செய்தார்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். இதனால் இஸ்ரேல் சொல்வதை யாருமே நம்புற மாதிரி இல்லை. ஒரு விஷயம் நான் முக்கியமாக உங்கள்கிட்ட சொல்லணும் என்னென்றால், இப்போது ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினார்கள். பட் இஸ்ரேலுக்கு அந்த நாடுகளுமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. அதாவது அமெரிக்கா மேற்குலந்த நாடுகள் சப்போர்ட் பண்ணுறாங்க, பட் உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணல. இதில் நாங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பிக்க முன்னம் இந்த இஸ்ரேல் ஈரான் போரானது ஆரம்பிச்சிருந்தால் நிறைய நாடுகள், இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகளும் நிறைய மக்களும் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி இருப்பார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் எப்படியான கொடூரங்களை செய்வார்கள், இஸ்ரேலோட உண்மையான முகம் என்ன என்பது உலக நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். பட் இதில் இருக்கிற நல்ல விஷயம், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பிச்சு இஸ்ரேல் காசாவில் மேற்கொள்ளுகின்ற தாக்குதலால் இஸ்ரேலோட உண்மை முகத்தை உலகமே தெரிந்து கொண்டார்கள். இஸ்ரேல் எப்படியான கொடூரவாதிகள், இஸ்ரேல் எப்படி பாலஸ்தீன மக்களை கொலை பண்ணுகிறார்கள், குழந்தைகள் சிறுமர்களை கொலை பண்ணுகிறார்கள், இஸ்ரேலியர்கள் எப்படிப்பட்ட கொடூரர்கள், இஸ்ரேலியர்கள் எப்படி பாலஸ்தீன மக்களை கொடுமைப்படுத்துகிறார்கள் என்பதை உலக நாடுகள் இருக்கிற மக்கள் தெரிந்து கொண்டபடியால் இஸ்ரேலோட உண்மை முகமானது அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதனால தான் இதுக்கு பிறகு இப்போது இஸ்ரேல் ஈரான் போரானது ஆரம்பித்த பிறகு இஸ்ரேலுக்கு பெருமளவான நாடுகள் சப்போர்ட் பண்ணாமல் பின்வாங்கி நிற்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதனால தான் ஈரானுக்கான சப்போர்ட்டும் அதிகமாகி இருக்குன்னு சொல்ல முடியும். ஈரானுக்கு இப்போது நிறைய நாடுகள் நிறைய மக்கள் தங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துகிறார்கள். அதுவும் என்னத்துக்கு, பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலால் இஸ்ரேல் மேலே இருக்கின்ற கோபத்தால் தான் நிறைய மக்கள் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள் என்று சொல்ல முடியும். இஸ்ரேலுக்கான தண்டனையை ஈரான் கொடுக்கிறபடியாக தான் ஈரானுக்கான சப்போர்ட் ஆனது இப்போது அதிகமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. அரபு நாடுகளோட ஃபாரின் மினிஸ்டர் இஸ்ரேல் இப்போது இந்த ரீஜனையே மிகப்பெரிய ஒரு போருக்கு இழுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு முன்வைச்சிருக்கிறார்கள். அரபுலக நாடுகள் நினைச்சா இந்த போரை நிறுத்த முடியும் என்பதை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். பட் இந்த அரபுலக நாடுகள் வெறும் கண்டனங்களையும் எச்சரிக்கையும் தான் கொடுக்கிறார்கள் ஒழிய இந்த போரை நிறுத்துவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையிலும் இப்போ வரையுமே ஈடுபடுற மாதிரி தெரியல. அரபுலகத்தில் இருக்கிற ஒரு சில நாடுகள் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுகிறோம் என்று சொல்கிறார்கள். இன்னும் ஒரு சில நாடுகள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதுல இன்னும் குறிப்பிட்டப்பட்ட நாடுகள் ஈரானுக்கு சப்போர்ட்டை தெரிவிச்சுட்டு இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். பட் அரபுலக நாடுகள் வெறும் வார்த்தைகளால் மட்டும்தான் இந்த போருக்கான எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள் ஒழிய மற்றும்படி செயலில் அவர்கள் எதையுமே செய்கிற மாதிரி தெரியல. அதாவது இந்த போரை நிறுத்துவதற்கான செயலில் அவர்கள் எதையுமே செய்கிற மாதிரி தெரியல. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். என்னோட வீடியோ.